கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் கூட இருந்தால் தோல்வி இருக்காது. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நியாயாதி புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி, பராக்கிரசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றான் என்று பார்க்கிறோம். இங்கு கிதியோனுடைய காரியத்தை குறித்து இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். நியாயாதி புஸ்தகத்திலே அங்கு பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்விதமாக அவர்கள் அடிமைத்தனப்பட்டு போனார்கள், அதனுடைய காரணம் என்ன, அவர்களை வஞ்சித்த மிதியர்கள் மற்றும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பிய அமலேக்கரும் கிழக்கத்து புத்திரர்களும் எவ்விதமாக அவர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பினார்கள் என்றும், இஸ்ரேல் மக்கள் எவ்விதமாக அங்கு தோல்விகளை அடைந்திருந்தார்கள் என்பதையும் நாம் இந்த புஸ்தகத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். தேவனுடைய சித்தம் அங்கு அந்த மக்களை ரட்சிக்கும்படியாக கிதியோனை அங்கு அவர் தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் கூட இருந்தால் தோல்வி இருக்காது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு மிகுந்த பொல்லாதவைகளை செய்தார்கள். காரணம், தேவனுடைய கட்டளையை மீறி ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களையும் அக்கிரமங்களையும் செய்தது நிமித்தமாக கர்த்தர் அவர்களை மிதியரின் கையில் ஒப்பு கொடுத்து விட்டார் என்று பார்க்கிறோம். அவ்விதமாக ஒப்பு கொடுத்த மக்கள் எவ்விதமாக வாழ்ந்தார்கள் என்று பார்க்கும்போது மிகுந்த கடினத்தோடும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்க முடியும்.
மிதியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டிருந்தது, அதை அடிமையாக்கி கொண்டிருந்தது என்பதை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாதபடி இந்த மிதியார்களுடைய தொல்லை பொறுக்க முடியாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து குகைகளுக்குள்ளும் செடிகளுக்குள்ளும் மறைந்து வாழ்ந்தார்கள் என்றும் அங்கு பார்க்கிறோம். காரணம், இஸ்ரேலர்கள் விதை விதைத்தார்கள், அதை மிதியாரும் அமலேக்கரும் கிழக்கத்த புத்திரர்களும் கடந்து வந்து அவர்கள் விதைத்த விதை அறுவடையை எடுத்துக்கொண்டு போனார்கள். அது மட்டுமல்லாதபடி நலங்களையும் அழித்து அவர்களுக்கு விரோதமாக எழும்பி பயிர் நிலங்களை விளைச்சல்களையும் கெடுத்து போட்டார்கள் என்று அங்கு பார்க்கிறோம். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த சமயத்தில் கிடியோனும் அங்கு இருந்தார். கிடியோனை பார்த்து அங்கு தேவதூதன் சொல்வதற்கு முன்பாக கிதியோனும் பயந்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அந்த பயத்தில் உட்கார்ந்திருக்கும் போது அவனை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாக திட்டம் தன்னை தேவன் தன் தூதர்களை அனுப்பி விதமாக சொல்லுகிறார். அப்போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு கிதியோன் சொல்லுகிறான், நீர் என்னோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் நேரிடுவது எப்படி, ஏன் நேரிடும், அப்படி அல்லவே என்று அவன் புலம்புகிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்று விசுவாசியாகிய நாமும் கூட பல நேரங்களிலே கர்த்தர் இடத்துல இவ்விதமான கேள்விகளை கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர், ஆனால் ஏன் எனக்கு இவைகளெல்லாம் நடக்கிறது? ஏன் எனக்கு இந்த பலவீனம்? ஏன் எனக்கு இந்த வியாதி? ஏன் இந்த அவமானம்? ஏன் இந்த நஷ்டம் என்று கூட நாம் நினைக்கக்கூடும். அப்படி சொல்வதும் உண்டு. அப்படிப்பட்ட கடினமான பாதைகளை கடந்து செல்லும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அதோடு கூட நான் தோற்று போவதில்லை, தோல்வி அடைவதில்லை. கிடியோன் புலம்பியது இவ்விதமாக இருந்த போதிலும் இதெல்லாம் எங்களுக்கு நேரிடுகிறதே, எங்களை மிதியார்கள் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டீரே என்று புலம்பினான். உனக்கு அதற்கு தூதன் பதில் கொடுப்பதை பாருங்கள். உனக்கு இருக்கும் இந்த பலத்தோடு போ, மிதியாரின் கைக்கு உன்னை தப்புவித்து ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏன் என் வாழ்க்கையில் இவைகள் நடக்கிறது என்று குழம்பிக் கொண்டிருக்கிற உங்களையும் தப்புவிப்பார். அதற்கு முன்பாக நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், ஏன் இவைகள் சம்பவிக்கிறது, என்னிடத்தில் என்ன குறைகள் உண்டு, என்ன மீறுதல்கள் உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எனவே நாம் குழம்பிக் கொண்டு இருப்பது மட்டுமல்ல, ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அன்று கர்த்தர் சொன்னது பிரகாரமாக, ஏன் நீ குழம்பிக் கொண்டு இருக்கிறாய் என்று கேட்பதற்கு நாம் கொடுக்கக்கூடிய பதில், ஆண்டவரே நீர் என்னை கைவிட்டீர், ஆண்டவரே நீ என்னோடு கூட இல்லை, எனவே இப்படி நடக்கிறது என்றெல்லாம் புலம்ப முடியும். ஆனாலும் இங்கு கிடியோனிடத்தில் சொன்னது போல என்ன சொல்லுகிறார்? இதோ உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ, மிதியாரின் கையை உன்னை தப்புவித்து ரட்சிப்பார் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏன் என் வாழ்க்கையில் இவைகள் நடக்கிறது என்று குழம்பிக் கொண்டிருக்கிற உங்களையும் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். தோல்வி இல்லை, வெற்றி உண்டு. வாக்குத்தத்தங்களை விசுவசித்து கர்த்தரை துதியுங்கள். அதோடு கூட பாவ அறிக்கை செய்யுங்கள். எதன் மீறுதல் உண்டு அதை விட்டுவிடுங்கள். இரக்கத்தை வேண்டுங்கள். காரணம், அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. தன் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது நமக்கு தண்ணீரை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்கினியில் நடக்கும் போதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். தோல்விகளை ஜெயமாக மாற பண்ணுகிறவர்.
அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தோல்வி அடைவதில்லை. கிடியோனோடு கர்த்தர் இருந்தார். அவர் தோல்விகளை சந்தித்தான். கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடியினால் அந்த தோல்விகளை ஜெயமாக மாற்றினார். அவன் தோற்று போகவில்லை. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்று அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தோற்று போவதில்லை. காரணம், தேவன் தாமே உங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் சிறிது ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல கர்த்தருக்கு பார்வையிலே பொல்லாப்பு செய்யாதபடி இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.